இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக செய்ய முடிகிற ஒரு சூப்பரான சிக்கனும் பொட்டேட்டோவும் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடார கேப்பில் 12 துண்டு தேங்காய், 6 பாதாம், 6 முந்திரி, 3 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை இதெல்லாம் ஒரு திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுடுங்க. ஒரு கடாயில் அரை கிலோ சிக்கனை சேர்த்து அதில் 3 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், 1 டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஃப்ரை பண்ணி வச்சிருந்த வெங்காயம், 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, ஒரு லெமனோட ஜூஸ், அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் பாலில் கொஞ்சமாக சாஃப்ரான் கலந்து அதையும் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய், அடுத்து அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 பொட்டேட்டோவை கியூப் சைஸில் கட் பண்ணி சேர்த்து இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு ஒரு 1 ஹவருக்கு மேரினேஷனில் விட்டுருங்க. 1 ஹவருக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுருங்க. சிக்கனும் பொட்டேட்டோ நல்லா வெந்து வரட்டும். ஒரு 25 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு கம்மியாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சிக்கனும் பொட்டேட்டோவும் நல்லா வெந்ததும் கடைசியாக கசூரி மெத்தியை க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஒரு வித்தியாசமான சிக்கன் பொட்டேட்டோ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.